வணக்கம் உறவுகளே, தற்பொழுது எங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மருத்துவர் நாகநாதன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக தற்பொழுது குரல் கொடுப்பதற்காக நாகநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர். வணக்கம். ஆமாம், கூறுங்க டாக்டர், நீங்கள் எதற்காக அர்ச்சுனா அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக நீங்கள் எதற்காக களம் குதித்தீர்கள்? எதன் அடிப்படையில் அவருக்கான ஆதரவை வழங்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்கின்றீர்கள்?
என்னன்னா இந்த இடத்துல இப்ப இவருக்கு ஆதரவு கொடுப்பது என்பதை விட இது வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ் இவர் பிரச்சனை என்றெல்லாம் முதல் போய்கொண்டிருந்த எல்லா விஷயமுமே தாண்டி இது வந்து நூறு வீதம் தமிழ் மக்களின் பிரச்சனை என்ற ஒரு நிலைமைக்குள்ள போயிட்டுது. ஆகவே இந்த விடயத்துல நாங்கள் தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு நாங்கள் எப்படியோ, நான் மட்டுமல்ல அனைத்து மருத்துவர்களும் மெல்ல மெல்லமாக நிறைய மருத்துவர்கள் இந்த விடயத்துல தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்ற விஷயத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் கலையப்பட்டு கொண்டு போயிருக்க இது தமிழர்களுக்கான ஒரு பெரிய ஒரு விடயமாக மாறப்போகுது.
ராமநாதனுக்கு ஏதாவது ஒன்று நடந்தா அந்த போராட்டத்தை உங்களால் எடுத்து செல்ல முடியுமா?
மக்கள் விடயத்துல அர்ச்சுனா ராமநாதன் விஷயத்துல வந்து மக்கள் வந்து உண்மையை அவர் கணக்க விஷயத்துல ஒரு இதா கொண்டு போயிட்டார். அவர் சொல்ற விஷயங்கள் வந்து மக்களுக்கு கட்டாயம் தேவை என்ற ஒரு தேவை வந்துருச்சு. மற்ற ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா எங்களுக்கு தலைமைத்துவம் என்றது இல்லாத ஒரு பின்னுக்குள்ள நாங்கள் வந்து இப்ப ஒரு பொது கைத்தடியை வைத்தால் கூட அதற்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற ஒரு நிலைமை இருந்தது. அப்ப இந்த இப்ப கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல்ல அரசியல்வாதிகள் சொல்லிக்கொண்ட ஒரு விஷயம், ஒரு கைத்தடிக்கு கூட வாக்களிப்பதற்கு தமிழ் மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு தலைமைத்துவம் வெற்றிடம் ஒன்று இருக்கின்றது. அந்த தலைமைத்துவ வெற்றிடத்தை வந்து இவர் ஈடு செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்குது. அந்த இதுல நான் இந்த விஷயத்துல துணிந்து இந்த விஷயத்துல நான் செய்ய வைக்கிட்டது ஏனென்றால் இந்த விஷயம் எங்களுக்கு தமிழருக்கு தேவையான ஒரு கட்டாயம் விடயம், அதை நாங்கள் செய்துதான் ஆகணும் என்றதுக்காகத்தான் இந்த விடயத்துல எனக்கான ஆபத்துகள் எல்லாத்தையும் தாண்டி தான் நான் செய்ய தொடங்கினான், செய்து கொண்டே போகிறோம். இதுல தொடர்ந்து ஒவ்வொரு விடயத்திலையும் இந்த மீடியாவில் நான் போய் கேபிட்டல் டிவியில முதல் முதல் பேட்டி கொடுக்கறதுக்கெல்லாம் எதிர்பார்க்க எதிர்பார்த்து தான் போனான். என்றால் இதால் எனக்கு அந்த உதவி இருந்தது. ஆனாலும் அதையும் தாண்டி தான் செய்து கொண்டிருக்கேன்.
யாழ்ப்பா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைகளில் நீங்கள் பணி செய்யல, உங்களுக்கு அங்கே ஏற்பட்ட இன்னல் எவ்வ எவ்வாறான முறையில் சத்தியமூர்த்தி ஐயாவினால் உங்களுக்கு இடையூறு வழங்கப்பட்டது?
போதனா வைத்தியசாலையிலேயே கடமையாற்றி கொண்டு இந்த விடயத்தை நான் செய்கிறேன் என்றால், ஏற்கனவே நான் இந்த விடயத்தை பல வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக இதுகளை செய்து அதிலே ஒரு புலனாய்வு ஊடகவியலாளராக கூட காலமாக கடமையாற்றி இருக்கிறேன். இந்த விடய விடயத்துல எனக்கு ஒரு கடினம் இருந்தது. ஆனால் இந்த மருத்துவர் சங்கம் வந்து இந்த இடத்துல ஒரு கருத்தை கொண்டு போறதுக்கு மிகவும் நல்ல ஒரு ஊடகமாக இருந்தது. இந்த மருத்துவர் சங்கத்தை வந்து அண்மையில் ஒரு மருத்துவர் தன்னுடைய வந்து ஒரு மாஃபியா கும்பலாக கடுமையாக சித்தரிக்கின்றார். அதாவது எல்லா மருத்துவர்களும் விடும் அவர்கள் ஒரு எல்லாம் சேர்த்து அந்த மருத்துவர் சங்கத்தின் மீதே ஒரு பெரிய ஒரு பழியை போடுகின்ற மாதிரி இருக்கிறது. ஆனால் அந்த மருத்துவர் சங்கம் ஒரு நல்ல ஊடகமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த என்னை பொறுத்தவரையில் அந்த சங்கத்தின் ஊடாகத்தான் அந்த முப்பது பக்க குற்றப்பத்திரிகையை கூட போடக்கூடியதாக இருந்தது. இவர்கள் ஏற்கனவே இந்த அர்ச்சுனா ராமநாதன் கிண்டப்பட்ட விடயங்கள் போன்று யாழ்ப்பாணத்தில் நிறைய விடயங்கள் கிண்டப்பட்டு அவர்கள் யாவும் நடந்து கொண்டிருந்த ஒரு நிலைமை இருக்கிறது. அப்ப இந்த விடயத்தில் மருத்துவர் சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றி இருக்கிறது. அப்ப அந்த விடயத்தை நாங்க என்னன்னா இதுல தனிப்பட்ட குரோதங்கள் இவையெல்லாம் சேர்ந்து எங்களுடைய சமூகத்தை மூன்றாக பிரிக்கின்ற ஒரு இது வருகிறது. அப்ப இப்ப அர்ஜுனாத்தில் ஒரு இது இங்கால நாங்க மிகப்பெரிய ஒரு பானமுடி வரும். அரசியல் தளத்துல அரசியல் தளத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த பொது வேட்பாளர் இல்லாட்டிக்கு இந்த அரசியல் இருப்பு அர்ஜுனா எதிராக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்ப இவையில் வந்து அந்த அவர்களோட சேர்ந்து போக இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு அர்ஜுனா என்னென்று உள்வாங்கப்படுவார் என்ற விஷயம்தான் அங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை. அதை பற்றி நான் எல்லாம் போய்கொண்டிருந்தாலும் அர்ஜுனா வந்து ஒரு புதிய ஒரு அரசியல் தளத்தையும் ஒரு அரசியல் ஆள்கூறை வந்து அவர் தலைகீழா புரட்டி போட்டுட்டார். அர்ஜுனா செய்கின்ற இந்த செய்த விடயத்தின் அடுத்த கட்டத்தை இதை நான் இப்ப நான் இந்த விடயத்தை கொண்டு போகாமல் விட்டால் இந்த இடத்துல என்னன்னா ஒரு பக்கத்துல வந்து அரச மருத்துவர் சங்கத்தை அமர்த்துகின்றார்கள், இன்னொரு பக்கத்துல ரெண்டு பிரச்சனையையும் வெளியே ஒண்ணு ரெண்டு பக்கமும் இதுக்கு பேலன்ஸுக்கு வரணும் என்றதுக்காக தான் அந்த அதிகாரம் நிகழ்ச்சியில வந்து அரச மருத்துவர் சங்கம் செய்த ஒரு நல்ல விஷயத்தையும் வெளியே கொண்டு வர்றேன். அதே நேரம் ஆகவே ரெண்டு ரெண்டும் எங்களுடைய குவிய புள்ளிகளை வருகிறது. அது குவிய புள்ளிகளை கொண்டு வரணும் என்ற தேவையை கொண்டு வந்திருக்கேன். அடுத்த கட்டமா இப்ப இவ இதை விட அடுத்த கட்டத்துக்கு போகிக்க எங்களுக்கு வந்து உம் இந்த தனியார் வைத்திய இதை குறைக்கிற ஒரு இது வரும். தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி மக்கள் போறதை எல்லாம் குறைச்சி இது வரைக்கும் இப்ப கியூபா மாதிரி ஒரு நாட்டுல வந்து தனியார் வைத்தியசாலைகள் இல்லை, ஊழல்கள் இல்லை, தனியார் கல்லூரிகள் இல்லை. அப்ப இந்த மாஃபியா குழுக்கள் எல்லாத்தையும் இல்லாம பண்ற ஒரு பொறிமுறை வந்து ஆட்டோமேட்டிக்காவே அது வரப்போகுது. அப்ப இந்த இடங்கள்ல நியாயமான விஷயம் மாஃபியா குழுக்கள் மாஃபியா குழுக்கள் என்று அடிபட்டு கொண்டு பொறிமுறை ஒன்று நாங்கள் அமைக்கிறதுக்கான முதல்ல நான் ஏற்கனவே கொண்டே போறேன். இந்த இந்த விடயங்கள்ல செய்யணும் என்றால் எங்களுடைய இதை செய்யணும் என்றால் எல்லோருடைய ஒத்துழைப்பு. இந்த இப்ப ஹிட்லருக்குன்ற தேசம் வந்து யுத்தத்தால் அழிஞ்சிட்டது. அதுக்கு பிறகு ஹிட்லருடைய தந்தையின் தேசம் என்று சொல்லிக்கொண்டுதான் ஹிட்லர் இருந்தவர்கள் யாவரும் இது தந்தையின் தேசம் தந்தையின் தேசம் கட்டியெழுப்புகின்றார்கள். அவர்கள் அதை கட்டியெழுப்புவது என்றால் ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற கட்டமைப்பு எல்லாத்தையும் பகைச்சு கொண்டு நாங்கள் கட்டியெழுப்ப இயலாது. ஆகவே அந்த கட்டமைப்புகளுக்குள்ளும் நாங்கள் உள்வாங்கப்பட வேணும், அந்த கட்டமைப்புகளையும் எங்களுக்குள் உள்வாங்கணும். ஆகவே மொத்தத்தில் எங்களுக்கு எல்லா கட்டமைப்புகளும் ஒரு சீர்நிலைக்கு கொண்டு வந்து இந்த பிரச்சனை வந்து மிகவும் ஒரு எல்லாரும் இந்த சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அவ்வளவு பேரும் ஒரு புள்ளிக்கு கொண்டு வருவதுதான் எங்களுக்கு தேவை. ஒரே புள்ளியில கொண்டு வரணும். ஏனென்றால் அரசு மருத்துவர் சங்கம் நல்ல வேலைகள் நிறைய செய்திருக்கின்றது, அர்ச்சுனா நல்ல வேலைகள் செய்திருக்கின்றார். ஆகவே எல்லோருடைய பிரச்சனைகளையும் ஒரே புள்ளிக்குள் கொண்டு வரணும். இதுக்குள் எங்களுடைய தமிழ் இனம் வந்து மிகப்பெரிய அளவில வந்து உள்வாங்கப்பட்டுட்டு இப்ப இப்ப தனிப்பட்ட பிரச்சனைகள் தனிப்பட்ட பிரச்சனைகள் என்ற இதெல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒட்டுமொத்த தமிழரின் பிரச்சனை என்ற அளவுக்கு வந்திருக்குது. ஆகவே இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவை. இனி வரப்போற காலத்தில் எங்களுடைய மக்கள் இந்த விடயத்தில் உன்னிப்பாக செயற்பட வேண்டும். நன்றி.
மிக்க நன்றி. நன்றி.